பாமகவை கூட்டணிக்குள் இழுக்க பாஜக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆளுக்கு ஒரு ஆஃபரையும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாமக கேட்கக்கூடிய தொகுதிகளை வழங்க அதிமுக ஒரு பக்கம் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். பிரதமர் கூட்டத்துல அன்புமணியை பங்கேற்க வைக்க பாஜக தீவிரம் காட்டிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி இரண்டு பக்கமும் கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஆஃபர் ஒன்றை பாமகவிற்கு கொடுத்திருக்காராம். அதிமுக சார்பா பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருது. இப்போது வைக்கக்கூடிய கூட்டணியை 2026 தொடரலாம். நாம் சேர்ந்தால் சில இடங்களில் இரண்டாம் இடம் மட்டுமல்ல வெற்றி பெறும் வாய்ப்பும் கூட இருக்கு. பாஜக கூட்டணியில அதற்கான வாய்ப்பு கூட இல்லை. அன்புமணி கிட்ட பேசுங்க, நீங்க விரும்பக்கூடிய தொகுதியை கண்டிப்பா கொடுக்கிறோம் அப்படின்னுட்டு அதிமுக சார்பா பேசப்பட்டு வருதாம். எடப்பாடியின் சொந்த மாவட்டத்தில் இருக்கிற சேலம் தொகுதியை கூட கொடுக்கிறோம், அதை எடுத்துக்கோங்க, நீங்களே நில்லுங்க, ஆனா கூட்டணிக்கு மட்டும் வந்து விடுங்க அப்படின்னுட்டு எடப்பாடி கோரிக்கை வச்சிருக்காராம். இன்னொரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும்னு அன்புமணி நினைக்கிறாராம். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் எப்படியும் பாஜக மீண்டும் வெல்லும், அதன் மூலம் லோக்சபா தேர்தல்ல நாமும் வென்று அமைச்சராகலாம்னு அன்புமணி நினைக்கிறாராம். அதன்படி லோக்சபா தேர்தல்ல அன்புமணிக்கு தர்மபுரி தொகுதியை மீண்டும் கொடுக்க வேண்டும். அங்கே திமுக தற்போது வலிமை இழந்து விட்டது. அன்புமணி அங்கே வெற்றி பெறும் பட்சத்துல அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படணும். மொத்தமா 10 இடங்களில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணும். இல்லைன்னா இடங்களை குறைத்து கொண்டு அன்புமணிக்கு மீண்டும் ராஜ்யசபா செல்லும் வாய்ப்பு பிளஸ் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட வேண்டும்னு பாமக சார்பாக பாஜகவிடம் அன்புமணி கோரிக்கை வச்சிருக்காராம். பாஜக பாமக கூட்டணி எந்த அளவில் இருக்குது அப்படின்னு விசாரித்த போது எண்ணிக்கை முடிவாகிடுச்சு. தொகுதிகளை அடையாளப்படுத்துவது தான் நடந்துகிட்டு இருக்கு. அநேகமாக இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு விடும்னு சொல்றாங்க பாமகவினர். அமைச்சர் பதவியும் இல்லை என்பது தற்காலிகம் தான். தேர்தல் முடிவுக்கு பிறகு அமைச்சரவை பற்றி மீண்டும் விவாதிக்கலாம். இப்போதே அதற்கான கண்டிஷனை போடாதீங்க. ஒருவேளை ராஜ்யசபா சீட் மற்றும் அமைச்சர் பதவி வேண்டுமானால் 4 லோக்சபா சீட்களுக்கு ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னுட்டு பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் சொல்லி இருக்காராம். அப்போது கட்சிகளுடைய அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள 8% வாக்குகள் அல்லது 2 எம்பிக்கள் அல்லது 6 எம்எல்ஏக்கள் ஜெயிக்க வேண்டும். இத்தகைய சூழலில் 6 எம்எல்ஏக்கள் எங்களிடம் இல்லை. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் 2 எம்பி அல்லது 8% வாக்குகள் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் கட்சி அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும், சின்னத்தையும் காப்பாற்ற முடியும். அதனாலதான் அதிக இடங்களில் போட்டியிட ஆசைப்படுறோம். அதனால 10 லோக்சபா தொகுதிகளை ஒதுக்குங்கள்னு அன்புமணி தெளிவுபடுத்தியிருக்காரு. இதனை பாஜக தலைமைக்கு தெரியப்படுத்த இந்த டீலுக்கும் ஓகே சொல்லியிருக்காங்களாம். அதனால 10 லோக்சபா சீட் பாமகவுக்கு ஒதுக்கப்படும். இதை தவிர பாமகவின் வேறு விருப்பங்களுக்கு தடை போட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க பாஜக பேச்சுவார்த்தை குழுவுக்கு நெருக்கமானவங்க.
இதனை அடுத்து பாமக இறங்கி வந்து 10 லோக்சபா சீட் பிளஸ் அமைச்சர் பதவி கேட்டிருக்காங்களாம். இதனை அடுத்து 10 லோக்சபா சீட் ஓகே, பிளஸ் மத்திய பிரிவுகளில் பெரிய பதவி ஒன்று, பிளஸ் பாமகவில் ஒருவர் எம்பி ஆனா அமைச்சர் பதவி பற்றி பார்க்கலாம் அப்படின்னுட்டு பாஜக சொல்லியிருக்காங்களாம். இதை பாமக ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு.